எதிராக இருந்தவர்கள் அல்ல திமுக இந்து விரோதி இல்லை என்று ஸ்டாலின் சொன்னதை இந்த முழு வீடியோவையும் பார்த்துவிட்டு நீங்களே முடிவு செய்யுங்கள் ராமனின் செருப்பு தான் பதினான்கு தேசத்தை ஆண்டதாக அவர்களில் வர அவாள்களின் புராணம் சொல்லுகிறது மாட்டின் சாணம்தான் சக்தி மிக்க ஆயுதம் என்று அவர்களின் நம்பிக்கை தற்பொழுது பேசுகிறது செருப்பிலே சாணி முக்கி சாணியிலே செருப்பு முக்கிய அடிக்கக்கூடிய அடி தினம் தினம் அவர்கள் மீது விழ வேண்டும் பெரியார் ராமன் செருப்பால் அடித்தார் செருப்பால் அடித்தாங்க தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒன்றுமே பொறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அடிச்சதுக்கு முன்னால நூற்றி முப்பத்தி மூணு எட்டு அடித்ததுக்கு பிற்பாடு நூற்றி எண்பத்தி மூன்று அதுதான் மிக முக்கியம் என்ன தேர்தலுக்கு நின்றால் நிறைய தமிழ்நாட்டில் கிடைக்கும் என்று தெரிகிறது தான் போடுவான் ஐயப்பனே ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் பிறந்த கடவுள் தான் அதான் சனாதனம் மகாவிஷ்ணுவும் மகா சிவனும் காட்டிலே சேர்ந்து மகாவிஷ்ணு பெண்ணவதாரம் எடுத்து ரெண்டு பேரும் புணர்ந்து உடனே பிறந்த குழந்தை ஐயப்பன் என்று ஒரு கதை இருக்கிறது கடவுளுக்கு எதிராக நேரா கடவுள் பஞ்சலப்படக்கூடிய அளவிற்கு நீ ஒரு உண்டியல் இருக்கு இருக்கா ஆமா அதுக்கு எந்த ஸ்ட்ரென்தான் வச்சுட்டு ஒரு காவலாளி இருக்கிறார் முப்பது முப்பத்தி எட்டு கோடி தேவர்களை அழைத்து இஷ்டவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ராவதாரங்களையும் கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார் ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும் அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் கட்டி இருந்தா கும்பா கட்டியிருந்தா அது மசூதி கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம் நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது தோல்வி கோயில்ல போயிட்டு முருகா என் போய் என் பொண்டாட்டிக்கு மாறு ரொம்ப சின்னதாகுது கொஞ்சம் பெருசாக்கு இல்ல அதை ஆள் வச்சு காப்பாத்து முருகர் என்னமோ டிசைன் பண்ற மாதிரி ஏன் என் பொண்டாட்டியோட மார்பகங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்லி இருக்கேன் ஸ்பெஷலா உன் பொண்டாட்டிக்குன்னு தனியா இரும்புல பிராட்சா குழு ஆறு இருக்கு என்று நல்லா அழகான பெண்களோட உடல்நிலையை வெற்றணும்னு ஆசையா அதுக்கும் அவர் நாராயணா நாராயணா வேண்டி போறாரு சரி நாராயண கிட்ட வேண்டி போவோம் நாராயணன் என்ன சொன்னார்னா நாரதா நாரதா நீ போய் ஊர் ஃபுல்லா போ அங்க ஏதாவது அழகான பொண்ணு கிடைக்கும் அந்த அழகான பொண்ணை வந்து நீ எடுத்துக்கோன்னு இன்னும் அருமையான கடவுள் உண்மையில எனக்கு வருத்தமா இருக்கு நாராயணா பிறக்கலையே நம்பி போய் நாரதரோ நாராயணா நாராயணா

குடிகார ராமன் அணில்கள் மணல்களை திரட்டி கொண்டு போய் உதவி செய்ததனுடைய விளைவாக ராமர் இந்த பாலத்தை கட்டினான் எனவே இந்த அணிலை நன்றி என்று சொல்லி தடவி தான் அணிலுக்கு மூன்று கோடு இருக்கிறது என்றெல்லாம் கூட அவர்கள் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுவார்கள் ராமர் தடவியதால் அணிலுக்கு மூன்று கோடு இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இதுக்கு அப்புறமும் இது தொடருமா ஒட்டுமொத்த இந்து மதத்தை ஒழிக்கிற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் இந்துக்களுக்கு எதிராக இருந்தவர்கள் அல்ல